கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் நிறைந்தவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம், பொறுமை, அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம் சங்கீதங்களின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்ல போல, கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரா, அவர் மேலே நீங்கள் இரக்கமாக இருக்கும்போது இந்த மாதத்துக்குள்ள ஆசீர்வாதத்தினால் இரக்கங்களினால் கர்த்தர் உங்களை முடிசூட்டுவாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்கு நன்றியப்பா. சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பிள்ளைகள் யார்கிட்டெல்லாம் இரக்கம் கிடைக்காத இருந்த சூழ்நிலையை மாற்றி இந்த மாதத்தில் அநேகர்கிட்டேருந்து இரக்கத்தை கர்த்தர் நீங்கள் தரப்போகிறதுக்காக நன்றி அப்பா. தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.